ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. சங்கீதம் 20:4. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறவர், மன விருப்பத்தின்படி அவர்களுக்கு தந்தருளி அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிறவர். கேட்கிற யாவரும் நிறைவாய் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அவர்களை ஆசீர்வதிக்கிறார். கேட்டதையும் தருகிறார், கேட்காத ஆசீர்வாதத்தையும் தருகிறவர் நமது ஆண்டவர். ஆண்டவர் சாலமனின் சொப்பனத்தில் தரிசனமாக தோன்றி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்றார். சாலமனோ தேவனை நோக்கி, எனக்கு ஞானமுள்ள இருதயத்தையும் அறிவையும் தந்தருளும் என்றான். இது கர்த்தருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாய் இருந்தது. தேவன் அவனிடம், நீ உனக்கு நீடித்த நாட்களை கேளாமலும் ஐஸ்வர்யத்தை கேளாமலும் உன் சத்துருக்களின் பிராணனை கேளாமலும் நீ நியாயம் விசாரிக்கிறதற்கு ஏற்ற ஞானத்தை உனக்கு வேண்டிக் கொண்டபடியினால் உனக்கு ஞானமும் உணர்வுள்ள இருதயத்தையும் உனக்கு தந்தேன். இதுவுமின்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன் என்றார். இன்று கர்த்தர் உங்களை பார்த்து என்ன வேண்டும் என்று கேட்கிறார். நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள், உனக்கு தருவேன் என்கிறார். கானானிய ஸ்திரீயின் விசுவாசத்தின்படி அவளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகளை சுகப்படுத்தினவர், நீங்கள் ஜெபத்தில் எவற்றை கேட்பீர்களோ அவற்றை மனநிறைவாய் பெற்றுக்கொள்ள கிருபை செய்வார். அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். கர்த்தர் யாரை தெரிந்து கொள்ளுகிறாரோ அவர்களை ரட்சிக்கிறார், அவர்களின் மன விருப்பத்தையும் நிறைவேற்றுகிறார்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் அடைக்கலமும் கோட்டையுமாகிய பரம தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அப்பா, துயரமான நேரங்களில் மட்டுமல்ல, எல்லா வேளைகளிலும் உம்மையே மட்டுமே நோக்கி பார்க்கவும், வாக்குத்தத்தங்களில் முழுமையாக நம்பிக்கை வைத்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ளவும் தூய ஆவியானவரின் பெலனை எங்களுக்கு தந்தருளும். ஆண்டவரே, இந்த நாளில் உமக்கு பிரியமானதை செய்து உமது வழிகளில் நடக்க தூய ஆவியானவரால் எங்களை பலப்படுத்துவீராக. ஆண்டவரே, எங்களுக்கு அருமையானவர்களும் நண்பர்களும் அயலகத்தாரும் ரட்சிக்கப்படவும் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவர் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து விக்னங்களுக்கு விலக்கி காத்துக் கொள்ளுங்க. அவர்கள் கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் வீண் செலவினங்கள் வராது காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கவலைகளோடு, கண்ணீரோடு, மனபாரத்தோடு, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளோடு வாழுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய பலத்த கரம் தொட்டு அவர்கள் சஞ்சலமும் தவிப்பும் மாறி சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாக வாழ தேவன் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். தங்களுக்கு அன்பானவர்களை இழந்து தவிக்கிற ஒவ்வொருவரையும், இன்னும் மனக்லேசங்களால் தவிக்கிற ஒவ்வொருவரையும் ஆறுதல் அடைய செய்ய ஜெபிக்கிறோம். பாரம்பரியத்திலும் சடங்காச்சாரத்திலும் கட்டப்பட்டு பில்லிசூனிய பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டுள்ள மக்களை கர்த்தர் ரட்சிக்கவும், இந்த அருவருப்பான பாவங்கள் தேசத்திலிருந்து முற்றிலும் நீக்கப்படவும், இருளில் இருக்கிற மக்கள் வெளிச்சத்தை காணவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பொல்லாத மனிதரிடமிருந்து சிறு பிள்ளைகளை பாதுகாத்திடவும், உலகத்தின் தீமைகளிலிருந்தும் பாலிய இச்சைகளிலிருந்தும் வாலிப பிள்ளைகள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள தேவரீர் ஞானம் தந்தருளவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பற்பல கொடிய வியாதிகளினாலும் எலும்பு மூட்டு தேய்மானங்களோடும் வலிகளோடும் பலவீனங்களோடும் மனச்சுமைகளோடும் வாழும் ஒவ்வொருவரையும் தேவரீர் உங்க தழும்புகளால் குணப்படுத்தி பலப்படுத்தி ஆரோக்கியமாக வாழ இரக்கம் செய்யுங்க. ஆண்டவரே, போதைக்கு அடிமையானவர்களால் போதைப் பொருட்களை விற்கிறவர்கள், திருட்டளவாய் இளைஞர் மாணவர்களிடையே விற்கிறவர்கள், மதுப்பிரியர்கள் மனம் திரும்பவும் பாவக்கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்படவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். சுய இச்சைகளினால் இழுக்கப்பட்டு கடன் தொல்லையினால் கஷ்டப்படுகிறவர்கள் விடுவிக்கப்படவும் சாபம் நீங்கவும் கடனில்லாத வாழ்க்கை வாழவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்கள் தேவ கிருபையும் தேவ சமாதானமும் நிறைவாய் பெருகிடவும், பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து பெற்றோரை கனம் பண்ணி தீமைக்கு விலக்கி தங்களை காத்துக்கொள்ளவும், வேலைக்காக முயற்சிக்கும் பிள்ளைகளுக்கு தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்புகள் கிடைத்திடவும், திருமணத்திற்காக வரன் தேடும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள பெற்றோரின் எதிர்பார்ப்புகளில் கர்த்தரின் ஆசீர்வாதம் வேண்டும் எனவும், கர்ப்பஸ்திரீகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், தாயும் சேயும் ஆரோக்கியமாய் காக்கப்படவும், பிள்ளைக்காக ஜெபிப்போரின் கண்ணீரை துடைத்து களிப்புண்டாக செய்யவும் ஜெபிக்கிறோம். தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், அமைதலான வாழ்க்கை வாழவும், மதவாதிகள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும், ஆளுகிறவர்கள் உண்மையும் உத்தமமாய் நீதியாய் நேர்மையாய் பாதுகாப்புடன் செயல்படவும் ஜெபிக்கிறோம். ஊழியர்கள் மிஷினரிகள் ஆத்ம ஆதாய பணியில் தேவநாம மகிமைக்கென்று செயல்படவும், சத்துருவின் கண்ணிகளுக்கு விலக்கி காக்கப்படவும், சுகவீனமாக இருக்கிற மிஷினரிகள் அவர் தம் குடும்பத்தினர் ஆரோக்கியம் அடையவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.